நீயும் முருகனும் ரெண்டு பேரும் பரிகாரம் புத்திர பாக்கியத்துக்கு தெரியுதா? நாகாத்தக்கிட்ட உட்காந்து ஒரு தொட்டில் கட்டி தெரியுதா? பரிகாரம் பண்ணாயா உனக்கு அடுத்த வருஷத்துக்குள்ள உனக்கு குழந்தை பாக்கியம் தராயா.
ஆ வாங்கி.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
மாசி மாதம் மாதம் நீங்கள் மாசி எனக்கு இது மாரி எப்பயுமே பண்ணுங்கப்பா.
ம். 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 சரிப்பா.
நான் கூட வரேன், தெரியுதா?
ம். ம்.
எனக்கு ஒரு பூசை கிடா வெட்டி நான் அடுத்த வருஷத்துக்குள்ள இன்னும் சிறப்பாக நான் மாற்றி காட்டுறேன், தெரியுதா?
ம். சரிப்பா. ம்.
இன்னும் நல்லா வச்சிருக்கிறேன்ப்பா,
நீ சாப்பிட்றியாம்மா?
சரிப்பா.
தெரியுதா?
ம்.
இந்தா.
அப்பா
சாப்பிட்றியா? ஆ.
ம்.
எனக்கு நாளைக்கு பௌர்ணமிக்கு தெரியுதா 12 மணிக்கு தெரியுதா?
ம். ம்.
வெல்லம் 3 கிலோ, பச்சரிசி 3 கிலோ வெள்ளத்தில் சாப்பாடாக்கி உருண்டை பிடிச்சி 9 உருண்டை பெரிய பெரிய உருண்டையாக பிடிச்சி தெரியுதா?
ம். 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 ம்.
எனக்கு அந்த புத்து மேலே கோபுரமாக வச்சு தெரியுதாப்பா?
ம். ம். ம்.
இலைய போட்டு கப்புன்னு மூடி வைங்க, தெரியுதா?
ம். கொஞ்சம்
நான் நாகத்தை உள்ளே வர்றதுக்கு நான் ரெடி ஆகிட்டேன்பா, தெரியுதா?
சாப்பிட. சரிப்பா. ம்.
நீங்கள் ஒரு மாதம் மாதம் பௌர்ணமிக்கு நீங்கள் 3 3 கிலோ வெல்லமும் சரி சரி போட்டு உருண்டை பிடிச்சி
ம். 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 ம்.
கொஞ்சமாக சாப்பிடு.
கோபுரமாட்டம் வச்சு இலைய போட்டு மூடி வைங்க.
ம்.
நான் புத்து உருவாக்கிக்கிறேன், கண்ணு போடுறேன்.
சரிங்க. சரி. ம்.
கண்ணு போட்டு நான் உள்ளே வந்துடுறேன்பா.
சரிப்பா.
இந்த இடத்துல வைங்கப்பா, உள்ளே வேண்டாம்.
ஆ.
நான் அங்கே மாறுவேன்.
ஆ.
நான் இன்னும் கொஞ்சம் மாற்றம் இருக்குது.
ஆ. எங்க எங்க
இந்த இடத்துல மாற மாட்டேன்,
இல்லை, இந்த புத்து
இந்த புத்து.
இந்த இடத்துல.
இந்த பெரிய தலைப்பாடுக்கு புத்தாமா?
ஆ, இந்த
ஆமாப்பா, தெரியுதா? அங்கே நான் கண்ணு போட்டு நான் உள்ளே வந்து படுத்துக்கிறேன்ப்பா.
சரிம்மா.
இதே மாதிரி 3 மாதம் செய்யணுங்களா?
அப்பா மாதம் மாதம் ஒரு 5 மாதம் செய்யுங்க, தெரியுதா?
ஆ. 5 மாதம். ஆ. ஆ.
நான் அந்த கரையான் புத்து நான் உள்ளே பூந்து
என்னடி?
ஆ.
தெரியுதா? வெள்ளத்துக்கு நான் உள்ளே வந்துடுவேன்.
அது மட்டும் தான் போடணும். இல்லை பக்கத்தில் கொடுக்கலாமா? மீதி சேர்த்தா நல்லா
இல்லைப்பா,
அதுக்கு
கம்ப்ளீட்டாக போடணுமா அதுலேயே?
உருண்டை பிடிச்சி புத்துக்கு மட்டும் வைக்கணும்பா.
மட்டும்தான். ஆ. புத்துக்கு
சரி சரி சரி. ஆ.
புத்துக்கு மட்டும்
மட்டும்தான், யாருக்கும் இல்லை.
ம்.
வச்சீங்கன்னா நான் புத்து கண்ணு போட்டுருவேன்.
சரி சரி.
கண்ணு போட்டால் நான் உள்ளே வந்துடுவேன்,
சரி.
ஆ ஆ.
தெரியுதா?
சரி.
5 மாதம் செய்யுங்க,
சரி.
ஆ.
தெரியுதா? நான் அதுக்குள்ள நான் உள்ளே வந்துடுவேன்பா.
சரிங்க.
சரிம்மா.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
எனக்கு இன்னும் நிறைய வேலை இருக்குதுப்பா.
ஆ.